கடகராசி நேயர்களே, இந்த மாதம் உங்களுக்கு மனதளவில் முக்கிய மாற்றங்களை தரும். பழைய நினைவுகள், அனுபவங்கள் அடிக்கடி மனதில் வரும். அதிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு முன்னேறினால் வளர்ச்சி உறுதி. சூழ்நிலையை விட உங்கள் மனநிலைதான் முடிவுகளை தீர்மானிக்கும். பெண்களுக்கு உணர்ச்சிகள் அதிகமாக இருக்கும் மாதம். பிறருக்காக அதிகம் தியாகம் செய்ய வேண்டிய நிலை வரும். உங்கள் தேவைகளையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆன்மீகம் அல்லது தியானம் மன அமைதியை தரும். படிப்பில் ஆழமான புரிதல் கிடைக்கும். மன அழுத்தம் காரணமாக கவனம் குறையலாம். அமைதியான சூழலில் படித்தால் நல்ல முன்னேற்றம் காணலாம். படைப்பாற்றல் சார்ந்த துறைகளில் திறமை வெளிப்படும். குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். சில நேரங்களில் தனிமையாக உணரலாம். ஆனால் உங்கள் அர்ப்பணிப்பு குடும்பத்தினரால் புரிந்து கொள்ளப்படும். தாயார் அல்லது வயதான பெண்கள் மூலம் நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும். திருமணம், குடும்ப நிகழ்ச்சிகள் தொடர்பாக பேச ஆரம்பிக்கும் காலம். சில விஷயங்களில் மனதில் தயக்கம் இருக்கும். ஆனால் சரியான ஆலோசனை பெற்றால் நல்ல முடிவுகள் எடுக்க முடியும். மன அழுத்தம் காரணமாக உடல் சோர்வு ஏற்படலாம். மார்பு, வயிறு தொடர்பான சிறு பிரச்சனைகள் கவனிக்கப்பட வேண்டும். உணவு பழக்கத்தில் ஒழுங்கு வைத்தால் ஆரோக்கியம் சீராக போதிய ஓய்வு அவசியம் தேவை. வியாபாரத்தில் உணர்ச்சி கலந்த முடிவுகளை தவிர்க்க வேண்டும். பழைய திட்டங்கள் மீண்டும் பரிசீலனைக்கு வரும். நிலம், வீடு, உணவு சார்ந்த தொழில்களில் ஈடுபடுவோருக்கு சீரான முன்னேற்றம் இருக்கும். வரவு செலவுகளில் கவனமான அணுகுமுறை தேவை. பணம் வந்து போகும் வேகம் அதிகமாக இருக்கும். குடும்ப தேவைக்காக செலவு செய்ய நேரிடலாம். சேமிப்பு குறைந்தாலும் எதிர்கால பாதுகாப்பு குறித்த சிந்தனை உருவாகும். வேலையிடத்தில் அமைதியான செயல்பாடு அவசியம். வெளிப்படையான விமர்சனங்களை தனிப்பட்டதாக எடுத்துக்கொள்ளாமல் செயல்பட வேண்டும். உங்கள் நேர்மை மேலதிகாரிகளின் கவனத்திற்கு வரும். பொறுமை காட்டினால் நல்ல வாய்ப்புகள் வரும். சாந்த சுரூபமாக இருக்கக்கூடிய அம்மன் தெய்வத்தை வழிபடும் பொழுது பல வகையான நல்ல முன்னேற்றங்களை அடைவீர்கள். மேலும் குறிப்பாக செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை பதினாறு தீபங்கள் ஏற்றி வழிபட சகல காரியமும் வெற்றி உண்டாகும். பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை ஒன்பது ஆறு மணி முதல் பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மதியம் மூன்று மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளது. கவனமாக செயல்படவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.